Hi friends, welcome to Kalai Samaiyal. இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். ஸோ ஈவினிங் டைமில் வந்து பார்த்திங்கன்னா chicken sixty five, chicken kebab நம்ம நிறைய சாப்பிட்றோம். ஸோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெளியில் கடையில் ரேட்டும் அதிகம், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பட் நம்ம வீட்டில் செய்யணும்னா அதுக்கான ரெசிபி நமக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு சைட் டிஷ், அதாவது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின் அவுட் பண்ணிவிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு சிக்கன் எடுத்துட்டேன். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு த்ரீ டீஸ்பூன் அளவு வந்து பார்த்திங்கன்னா தயிர் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து மிளகுத்தூள். மிளகுத்தூள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தனி மிளகாய் தூள் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ பியூர் மிளகாய் தூள் இருக்கு இல்லையா, ஸோ அதில் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் பெப்பர் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து மல்லித்தூள், கரம் மசாலா அது எல்லாமே இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கட் பண்ணி வாங்கிட்டு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ஈவன் பீஸாக வாங்கிட்டு வாங்க. அப்போ தான் வந்து எண்ணெயில் அது பொரிச்சு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அடி பிடிக்காது, அந்த மாதிரி எந்த இஷ்யூவும் தீஞ்சு போகாது. ஒன்று பெருசும் சின்னதுமாக இருந்துச்சுன்னா முன்ன பின்ன வேகும். ஸோ அதனால் ஒரே அளவுக்கு பீஸாக இருக்கிற மாதிரி முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்கோங்க. ஸோ இது எல்லாமே மசாலா என்ன வேணுங்கிறத நான் சொல்லிவிட்டு ஆட் பண்ணியாச்சு. சால்ட் எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்கு. ஸோ நான் வெறும் டூ ஃபிஃப்டி கிராம் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறதுனால ஒரே ஒரு எக்கு மட்டும் உடச்சி ஊற்றிருக்கேன். ஸோ நீங்கள் ஆஃப் கேஜி எடுத்திங்கன்னா இன்னொரு எக்கு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கார்ன் பவுடர், சோள மாவு இருக்கு இல்லையா. ஸோ கார்ன் பவுடர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு மாவாக வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி. நான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக மாவாகவும் இல்லாமல் இல்லாமல் ஐ மீன் கம்மியாகவும் இல்லாமல் அதிகமாகவும் இல்லாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கார்ன் பவுடர் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபைனலாக வந்து ஆயில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ எண்ணெய் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து கறிவேப்பிலை. ஸோ சிக்கன் கூட நான் இந்த சிக்கன் மசாலா செய்கிறதுக்கு என்னென்ன வேணுங்கன்னு நான் சொல்லிவிட்டு இது எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ கையில் வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஸோ கார்ன் பவுடர் வந்து எல்லா மாவு கூட வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ்அப் ஆகணும். நம்ம ஆட் பண்ணியிருக்க எல்லா மசாலா, கரம் மசாலா, ஸோ மிளகாய் தூள் எல்லாமே வந்து இது கூட நல்லா மிக்ஸ்அப் ஆகிக்கணும். ஸோ நம்ம எக்கு ஆட் பண்ணுறதுனால வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராவாக இதில் தண்ணியும் எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. ஸோ அந்த எக்கோட அந்த வாட்டர் இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு சிக்கன் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ அதனால் தனியாக இதில் வாட்டர் எதுவும் நீங்கள் ஆட் பண்ண தேவையில்லை. அவ்வளோதான். ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் நீங்கள் நல்லா பிசைஞ்சிங்கன்னா இந்த மாதிரி சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழகாக வந்துடும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு சின்ன பாத்திரம் போட்டு எடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம்.
ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இதில் நான் வந்து முக்கியமாக ஒன்று ஆட் பண்ண போகிறேன். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு. ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் ஆட் பண்ணிடலாம். இது வீட்டிலே ரெடி பண்ணது தான். ஸோ ஏன் எல்லாத்தையுமே எல்லா பவுடருமே போட்டு மிக்ஸ்அப் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் கழித்து இதை ஆட் பண்ணுறேன்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து லாஸ்ட்டாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மேலே நல்லா அட்டாச் ஆகிக்கும். இல்லை அப்படின்னா சிக்கனில் ஃபஸ்ட்டே விட்டுச்சுன்னா அந்த இடத்துக்குலாம் வந்து நம்ம கலக்கக்கூடிய அந்த கார்ன் பவுடர் அது எதுவும் அதிகமாக போக. ஸோ அதனால் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கோங்க.
கையில் எடுத்து காமி.
ஸோ அவ்வளோதான். ஸோ எல்லாமே மிக்ஸ்அப் பண்ணியாச்சு. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். கலருக்காக வேணால் நீங்கள் லைட்டாக கலர் பவுட்ரு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ காஷ்மீரி மிளகாய் தூள் நான் கொஞ்சம் இதில் ஆட் பண்ணியிருக்கிறதுனால கலருக்கு அதிகமாக நம்ம இதை சேர்க்கல. ஸோ அதான் ஒரு அஞ்சு நிமிஷம் டு பத்து நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா, இல்லை ஒரு ஆஃப் அன் ஹவர் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். உங்கள் டைமிங்க்கு ஏற்ற மாதிரி தான். நான் வந்து பார்த்திங்கன்னா நேராக போட்டு ஒரு ஒன் ஹவர் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திருக்கேன். ஸோ வச்சு எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. ஸோ ஒரு பாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாற்றி எடுத்துகிட்டு ஸோ கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை சாறு, ஸோ லெமன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் ஒரு ஆஃப் லெமன் வந்து இதில் பிழிஞ்சு விட்டுருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் அந்த சிக்கன் வறுவலுக்கான அந்த இது வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். ஸோ டேஸ்ட்காக என்ன நம்ம சேர்க்குறோமோ அது அளவோடு சேர்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். ஸோ மாவு அதிகமாக நீங்கள் சேர்த்துட்டீங்க, கார்ன் மாவு மற்ற இதுவும் அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா சிக்கனில் வந்து மாவு அதிகமாக இருக்கும். ஸோ உள்ளே அதிகமாக சீக்கிரம் வேகாது. ஸோ அப்படியே நம்ம அதிகமாக வேக விட்டோம்னா மேலே எல்லாமே தீஞ்சு போய்டும், உள்ளே சிக்கன் வேகாமல் தான் இருக்கும். ஸோ இந்த காம்பினேஷன் எடுத்திங்கன்னா so chicken sixty five chicken kebab வந்து ரொம்ப சூப்பராக வரும். ஸோ எண்ணெயும் அதிகமாக பிடிக்காது. நீங்கள் பார்க்கும் போதே தெரியுது இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி சூப்பரான டேஸ்ட்டில் நம்ம செய்யலாம் வீட்லேயே. ஸோ கடையில் வாங்குறதுக்கு பதிலாக ஒரு ஆஃப் கேஜி சிக்கன் எடுத்துகிட்டு வந்தாலே நம்ம வீட்டில் செஞ்சாலே ஒரு அஞ்சு பேர் அழகாக சாப்பிட்லாம். ஸோ அதுக்கான ரெசிபி தான் இது. ஸோ நீங்கள் பார்க்கும் போதே தெரியும் நல்லா அழகாக பொரிஞ்சு வந்திருக்கு இல்லையா? சிக்கன் எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வந்து நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஸோ அடி பிடிக்காமல் நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எண்ணெயில் ஆட் பண்ண டைம் வந்து பார்த்திங்கன்னா நேராக போட்டு ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் குறைஞ்சபட்சம் நல்லா வேகணும். ஸோ நல்லா திருப்பி திருப்பி நீங்கள் விட்டிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷமே விடலாம். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்க்கும்போது கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும் பார்க்கத்தாலே. நான் ஒரு தட்டில் இப்போ சர்வ் பண்ணிக்கிறேன். நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ஈவனாகவே சிக்கன் பீஸ் இருந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எல்லாமே ஒரே மாதிரி வெந்திருக்கு. ஸோ கருவேப்பிலை கொஞ்சம் எண்ணெயில் போட்டு எடுத்து மேலே போட்டாச்சு. ஸோ அது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைடிஷாக வந்து வந்து ஆனியன், லெமன் இதெல்லாம் நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கலாம். ஸோ நான் பெப்பர் போட்டு கொஞ்சம் மேலே டேஸ்ட்காக சூட்லேயே வந்து ஆட் பண்ணியிருக்கேன்.
ஸோ அவ்வளோதான், நம்ம வீட்டிலேயே செஞ்ச சூப்பரான chicken kebab, அதான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம போகிற வீடியோஸ்லாம் உடனுக்குடனே நீங்கள் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் Kalai Samaiyal. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட கண்டிப்பாக மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இன்னொரு வீடியோவில் சீக்கிரமாக பார்க்கலாம். Thank you for வாட்சிங் Kalai Samaiyal. Once again thank you.